காங்கிரஸ் கட்சியின் வளர்ச்சிக்காக ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள சொத்துக்களை மீட்டெடுப்போம் என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சொத்து பாதுகாப்பு மற்றும் மீட்புக் குழுவின் தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான திரு KV Thangabalu தெரிவித்தார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சொத்துக்கள் தொடர்பாக தமிழகம் முழுவதும் ஆய்வுகள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் மூன்றாம் கட்ட சுற்றுப்பயணமாக முன்னாள் மத்திய அமைச்சர் திரு KV Thangabalu தலைமையில் சொத்து பாதுகாப்பு மீட்பு குழுவினர்களான திரு KV Thangabalu, Tamil Nadu Congress சொத்து பாதுகாப்பு மற்றும் மீட்புக் குழு தலைவர் திரு எம் கிருஷ்ணசாமி, இணைத் தலைவர் திரு அசன் மௌலானா, MLA திரு நிதின் கும்பல்கர், இணை செயலாளர் திரு SS Ramasubbu, ex-MP திரு டி செல்லம், பொதுச் செயலாளர் ஆகியோர் பகுதியில் அமைந்துள்ள அண்ணா சாலை பகுதியில் KamarajarMandram த்தை ஆய்வு செய்தனர். பின்பு காங்கிரஸ் நிர்வாகிகளிடம் குறைகளை கேட்டு அறிந்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய திரு KV Thangabalu இதனை தெரிவித்தார்.
அகில இந்திய காங்கிரஸ் சார்பில் இந்தியா முழுவதும் காங்கிரஸ் கட்சிக்காக காங்கிரஸ் நிர்வாகிகள், காங்கிரஸ் தலைவர்கள், தியாகிகள், காங்கிரஸ் நலம் விரும்பிகள் பல்வேறு சொத்துக்களை காங்கிரசுக்கு வழங்கியிருக்கிறார்கள். அந்த சொத்துக்களை பராமரிப்பு சம்பந்தமாக இப்பொழுது சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அதை பார்வையிடுகிறோம். இவைகள் சரியாக இயங்குகிறதா என்று பார்க்கிறோம். தேவைப்பட்டால் அதை மீட்டெடுக்கிறோம். இவைகளை எல்லாம் மீட்டெடுத்து காங்கிரஸ் கட்சி வளர்ச்சிக்காக இதை செயல்படுத்த முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறோம். இதுதான் என்னுடைய முக்கியமான. தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் அது சம்பந்தமாக தமிழ்நாடு முதலமைச்சரிடத்தில் பேசியிருக்கிறார்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் இந்த செயல்களை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். தலைவர் காமராஜர் இந்தியாவில் தமிழ்நாட்டில் உன்னதமான தலைவர், தமிழர் சுதந்திர போராட்ட வீரர், மாபெரும் தலைவர், மறக்க முடியாத தலைவர். அவருடைய தலைமையால் தமிழ்நாடு சிறந்திருக்கிறது, வளர்ந்திருக்கிறது, வாழ்ந்திருக்கிறது, இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த வரலாற்று தலைவரை பற்றி யாரும் குறை சொல்வதற்கு சரியான வாய்ப்புகள் கிடையாது. அதை யாரும் எங்களுடைய நோக்கம். எப்பொழுதும் தலைவர் காமராஜர் வழியில் நடப்போம், காமராஜருடைய புகழை காப்போம்.
முன்னதாக திண்டுக்கல் மாவட்டத்திற்கு வருகை புரிந்தவர்களுக்கு கிழக்கு மாவட்டம் திரு அப்துல் கனி ராஜா, திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தலைவர் SRB Satishkumar, Theni மாவட்ட தலைவர் முருகேசன், மாவட்ட செயலாளர் சம்சுதீன், தேனி நகர தலைவர் கோபிநாத், கொடைக்கானல் நகர காங்கிரஸ் தலைவர் EP Rajan, நகர காங்கிரஸ் துணைத் தலைவர் ஜெசேந்தா மேரி, மாநில செயற்குழு உறுப்பினர் திரு சிராஜுதீன், தகவல் தொழில்நுட்பம் மற்றும் சமூக ஊடகத்துறை மாவட்ட தலைவர் கண்ணா பிரபு, மாநில சிறுபான்மைத்துறை செயலாளர் ஆசிக் அகமது, கீழ்மலை வட்டார தலைவர் மகுடீஸ்வரன் மற்றும் காங்கிரஸ் கட்சியினர்கள் கலந்து கொண்டனர்.